டிஃப்ளெக்ஸ் நிஞ்சாஸ், இந்த வீடியோல மரணத்தை ஏமாத்த நினைச்ச மூன்று சகோதரர்களோட கதையைத்தான் பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல மூன்று சகோதரர்கள் தனியா நிறைய தடைகள் இருக்க ஒரு சாலையில பொழுது போற நேரத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த பயணத்துல இந்த மூன்று சகோதரர்களும் கடக்க முடியாத ஒரு நதி அடைகிறாங்க, அதாவது ரிவரை. ஆனா இவங்க மந்திர கலைகள்லாம் தெரிஞ்சு வச்சிருந்ததால இவங்களோட மந்திரக்கோள் மூலியமா அந்த நதி மேல ஒரு பாலத்தை உருவாக்குறாங்க. அந்த பாலத்தை கடக்க ட்ரை பண்ணும்போது பாலத்துக்கு குறுக்கு யாரோ முக்காடு போட்டு வழியை மறைச்சு நின்று இருந்தாங்க. அது யாரான்னு பார்த்தா அதுதான் டெத். இவங்க முன்னாடி உருவம் எடுத்து வந்து நினைச்சு இந்த சகோதரர்கள் நதியை கடக்க மந்திரத்தை பயன்படுத்தினதால டெத் ஏமாத்தப்பட்டதா உணர்ந்துச்சு. ஏன்னா அந்த நதியை யாரெல்லாம் இது வரைக்கும் கடந்து போகணும்னு முயற்சி செஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே தண்ணியில மூழ்கி இறந்து போயிட்டாங்க. இந்த சகோதரர்கள் இந்த நதியை உயிரோடு கடந்து போறது பிடிக்காம டெத் ஒரு சூழ்ச்சி பண்ணுச்சு. நதியை கடந்ததால அந்த மூன்று சகோதரர்களையும் டெத் வாழ்த்து சொல்ற மாதிரி நடிச்சது. இது மட்டும் இல்லாம இவங்க டெத்தை புத்திசாலித்தனமா வின் பண்ணதால கேட்கிற வரங்களை கொடுக்கறதாவும் டெத் சொன்னுச்சு. இதை கேட்ட முதல் சகோதரன் இந்த உலகத்திலே இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு அதிக சக்திகள் வாய்ந்த யாராலையும் வெல்ல முடியாத மந்திர கோலை தர சொல்லி கேட்டான். உடனே டெத் அங்க பக்கத்துல இருந்து ரொம்ப வயசான மரத்துல இருந்து ஒரு மந்திர கோலை உருவாக்கி கொடுத்துச்சு. ரெண்டாவது சகோதரன் டெத்தை இன்னும் அவமானப்படுத்தணும்னு நினைச்சு இறந்து போனவங்கள மறுபடியும் உயிர் பெற வைக்கிற ஒரு மந்திரக்கல் வேணும்னு கேட்டான். டெத்தும் நதியில இருந்து ஒரு மந்திரக்கல்லை எடுத்து ரெண்டாவது சகோதரன் கிட்ட கொடுத்துச்சு. டெத் கடைசியா மூணாவது சகோதரன் கிட்ட வந்து உனக்கு என்ன வர வேணும்னு கேட்டுச்சு. ரொம்ப தாழ்மையான பக்குவ மனம் கொண்ட மூணாவது சகோதரன் எனக்கு ஒரு மனிதரை மறைய வைக்க கூட போர்வை வேணும், அதோட உதவியால எங்க வேணாலும் நான் பயணம் செய்ய முடியணும், யாராலும் என்ன பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கணும், என் மரணம் கூட என்ன பின்தொடர முடியாத அளவுக்கு இருக்கணும்னு கேட்டான். இதை கேட்ட டெத் கொஞ்சம் தயக்கத்தோட தன்னை மறைய வைக்கக்கூடிய மேல் ஆடையிலிருந்து, அதாவது டெத்தோட டாப் ட்ரெஸ்ல இருந்து கொஞ்சம் கிழிச்சு மூணாவது சகோதரனுக்கு கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் மூணு சகோதரர்களும் தனித்தனியா பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. டெத்தும் இவங்களோட இறப்புக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. முதல் சகோதரன் ரொம்ப தொலைவில் இருக்க ஒரு வில்லேஜுக்கு டிராவல் பண்ணி போய் அந்த வில்லேஜ்ல ஏற்கனவே சண்டை போட்டு பகையோட வந்த ஒரு மந்திரவாதியை புதுசா கிடைச்ச மந்திரக்கோள் மூலியமா போட்டு தள்ளிதான். புது மந்திரக்கோளால் கிடைச்ச பவசால ஆணவத்துல எல்லார்கிட்டையும் அவனோட பவச பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான். ஆனா அன்னைக்கு நைட்டு இன்னொரு மந்திரவாதி முதல் சகோதரன் தூங்கிட்டு இருக்கும்போது அவனை கையாலே அடிச்சு கொன்னுட்டு அவனோட மந்திரக்கோளை தூக்கிட்டு போயிடுறான். இது மூலியமா டெத் முதல் சகோதரனோட ஆன்மாவை சொந்தமாக்கிடுச்சு. ரெண்டாவது பிரதர் அவனோட சொந்த வீட்டுக்கு டிராவல் பண்ணி போய் அவனோட சொந்த இன்பத்துக்காக அகால மரணம் அடைஞ்சு அவனோட காதலிய உயிர் பெற வச்சு கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டான். ஆனா இறப்புல இருந்து மீண்டும் அந்த காதலி பழைய மாதிரி இல்லாம ரொம்ப சோகத்தோட எந்த ஒரு உணர்வுமே இல்லாம சூசைட் பண்ணி இறந்து போயிடுறா. இதை பார்த்த ரெண்டாவது சகோதரன் தன்னோட நிறைவேறாத ஆசையோட ஏக்கத்தால சுய நினைவை இழந்து தற்கொலை பண்ணிக்கிறான். அவன் காதலி கூட இறப்புல அது ஒன்னா இருப்போம்ட்டு. இது மூலமா டெத் ரெண்டாவது சகோதரனை மரணம் அடைய வச்சு அவனோட ஆன்மாவையும் சொந்தமாக்கிடுச்சு. ஆனா மூணாவது சகோதரனை பல வருஷமா தேடியுமே டெத்தால கண்டே பிடிக்க முடியல. கடைசியா வயசாகி தன்னோட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிச்ச கடைசி சகோதரன் அவனோட மந்திர போர்வையை கலட்டி அவன் பையன் கிட்ட கொடுத்தான். இதுக்கப்புறமா தான் தன்னோட பழைய நண்பனான டெத்தை சந்தோஷமா வரவேற்று டெத் கூடயே போனான். இந்த கதை Harry Potter movie Deathly Hallows part 1ல வர குட்டி கதை. இதுல இருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, மரணம் எல்லாரையும் கண்டிப்பா ஒரு நாள் அடைஞ்சு தீரும். ஆனா பேராசை தன்னோட பலத்தால கர்வத்தோடு இருக்கிறவங்கள மரணம் சீக்கிரமா கொண்டு போயிடுங்கிறதான். எந்த ஒரு ஆசையுமே எந்த ஒரு கர்வமே இல்லாம இருக்க ஒருத்தன் மட்டும்தான் தன்னோட வாழ்க்கையை கடைசி வரை ஆனந்தமா வாழ முடியும்னு சொல்ல வராங்க. கடைசி சகோதரன் தன்னோட புத்திசாலித்தனத்தால மரணத்தை கடைசி வரைக்கும் தள்ளி போட்டான். ஆனா முதல் இரண்டு சகோதரர்கள் தன்னோட பேராசையாலையும் தன்னோட பலத்தால வந்த கர்வத்தாலையும் மரணத்தை சீக்கிரமாவே சந்திச்சாங்க. இந்த டெத் அன்பளிப்பா கொடுத்த 3 மந்திர பொருட்கள் தான் டெட்லி ஹாலோஸ்னு அழைக்கப்படுற பவர்ஃபுல்லான மேஜிக் ஐட்டம்ஸ். இந்த மூணையும் யார் வச்சிருக்காங்களோ அவங்கள மரணமே கூட நெருங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க ஹாரி பாட்டர் மூவில. ஹாரி பாட்டர் மூவி பார்க்காதவங்களுக்காக யார் இந்த ஹாரி பாட்டர், இவனோட கதை என்னன்னா இன்னொரு வீடியோல சொல்றேன். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஹாரி பாட்டர்ல இருந்து ஒரு குட்டி கதையை எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். இதை பத்தின கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரா நிறைய வீடியோஸ் பார்க்க, anime update, anime explanation video பார்க்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எவ்ரி இன்ஸ்டால பார்க்கறவங்க ஃபாலோ பண்ண தட்டி விட்டுருங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えているよ。国から来た。アイスを届けに来。アイスクリーム、アイス。